கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே ஒரு வேத வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று பன்னெண்டு. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராத இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். நல்ல வசனம் இல்லை, இது எல்லாருக்குமே தெரியும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று தெரியாத ஆளே இருக்க முடியாது கிறிஸ்தவ வட்டாரங்களில். நம்மளோட வழியில் எல்லாமே நம்மளை தூதர்களை கொண்டு அவர் பாதுகாக்கிறாராம். ஏன்னா ஒவ்வொரு ரட்சிக்கப்பட போகிற ஒவ்வொருத்தருக்காகவும் கர்த்தர் ஒரு பணிவிடை ஆவியை வைத்திருக்கிறாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட பாதம் கல்லில் இடாதபடி அவர் தன்னுடைய கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். அந்த தூதர்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால தான் முப்பத்தி ஏழு அஞ்சு சங்கீதம் சொல்லுகிறது, உன்னோட வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நிறைய நேரங்களில் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன வாழ்க்கையில் என்ன நடக்க போதோ அப்படிலாம் நம்ம நிறைய நேரம் யோசிக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னோட வழியெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உனக்காக தூதர்களை நியமித்திருக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் நான் இவ்வளோ வாக்குத்தத்தம் நமக்கு சொல்லியும் கூட சில நேரங்களில் நமக்கு பயம் வருது. சில நேரங்களில் என்ன செய்ய போகிறோம், சில நேரங்களில் பலவீனம் வரும்போதோ, இல்லை சரீரத்தில் ஏதாவது வியாதி பெருசாக ஏதாவது டாக்டர் சொல்லிட்டாலோ, இல்லை கடன்லையோ, இல்லை என்ன பிரச்சனை வந்தாலுமே உடனே இந்த வாக்கு தத்தமெல்லாம் நமக்கு அவ்வளோ ஞாபகம் வர மாட்டேங்குது, பயம் மட்டும்தான் வருது. இது நான் சொல்லும்போது எனக்கு மார்க்கு ஒன்பதாவது அதிகாரத்தில் ரெண்டு மூணு வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். மார்க் ஒன்பது பதினேழில் ஜனக்கூட்டத்தில் ஒருவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொல்கிறான், போதகரே, உண்மையான ஒரு ஆவி பிடித்த என்னுடைய மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். இருபத்தி ரெண்டாவது வசனம், இவனை கொல்லும்படி அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. உம்மால் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்படி ஒரு பையன் இருக்கான், இவனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவன் எப்போ பார் திடீர்னு தீயில விழுந்துடுறான், தண்ணியில் விழுந்துடுறான், ஏதோ பிடிச்சி அவனை ஆட்டி வைக்குது, என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியலை. உங்களால் ஏதாவது செய்யக்கூடுமானால், ஏதாவது உங்களால் முடிஞ்சதுன்னா எங்களுக்கு கொஞ்சம் இறக்கப்பட்டு செய்யுங்க அப்படின்னும் போது அவனிடத்துல விசுவாசம் இல்லைன்றது நமக்கு பார்த்தாலே தெரியுது. உங்களால் முடியுமானால்னா இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலாவில் எல்லாமே முடியும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவனோட சூழ்நிலை என்ன ஆகுறது, எல்லாரையும் என்னென்னவோ செஞ்சு பார்த்தாச்சு, இவங்களோட டிசைபிள்ஸ்லாம் கொண்டு போய் காமிச்சாச்சு, யாராலையும் எதுவுமே செய்ய முடியலையே, அட்லீஸ்ட் இவராலேயாவது எதாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு அவன் சொல்கிறான், உங்களால் ஏதாவது பண்ண முடியுமானாலும் செய்யுங்க ஆண்டவரே. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இருபத்தி மூணாவது வசனம், இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும்.
அப்போ ஆண்டவர் சொல்கிறார், என்னப்பா நீ உனக்கு கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லையே, என்னால் முடியுமான்னு கேட்குறியே, முதல்ல என்னால் முடியுன்றதை நீ போய் கற்றுட்டு வா, பைபிளை போய் நிறைய வசனங்களை படிச்சுட்டு வா, எனக்கு விசுவாசம் இருக்கா இல்லையான்னு முதல்ல போய் தெரிஞ்சுட்டு வா, அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன். விசுவாசிச்சாதான்ப்பா எதுவுமே முடியும், நீ விசுவாசமே இல்லாமல் முடியுமா அப்படின்னு கேட்குறல்ல, இப்போ நான் அற்புதம் செஞ்சால் கூட உன்னால் அந்த அற்புதத்தை தக்க வச்சிக்க முடியாது. இப்படி எந்த கேள்வியுமே அவர் கேட்கல. அவர் சொல்கிறாரு, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். அப்படின்னா உன்னோட விசுவாசம் கம்மியாக இருக்குதுப்பா, உன் நீ விசுவாசிச்சா மட்டும்தான் நடக்கும். என்னால் அற்புதம் செய்ய முடியும், எந்த சூழ்நிலை என்னால் செய்ய முடியும், ஆனால் நீ விசுவாசிச்சா மட்டும்தான் அற்புதம் நடக்கும். இது என் கையில் இருக்குது அற்புதம், ஆனால் உன்னோட விசுவாசத்தின்படி தான் இது ஆகுமே தவிர உனக்கு அவிசுவாசம் இருக்குமானால் இது ஆகாது அப்படின்னு டைரக்டாக சொல்லாமல் இப்படி ஒரு எவ்வளோ அழகாக அவனை புரிய வைக்கிறார் பாருங்க, ஆச்சரியமாக இருந்தது. இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுது, உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு அவன் சத்தமிட்டு சொன்னான். அவன் உடனே புரிஞ்சிட்டான், ஐயோ நம்மக்கிட்ட விசுவாசம் இல்லை, இப்போ இவரால் செய்ய முடியும் அப்படின்றது நமக்கு புரியாமல் போயிடுச்சே, நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் ஞாபகமே வரலையே அப்படின்னு அவன் உடனே அதை வந்து ரிப்பெண்ட் ஆகிட்டு சொல்கிறான், விசுவாசிக்கிற ஆண்டவரே, எனக்கு அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னா. அப்போ சரிப்பா, விசுவாசம்னா அர்த்தம் தெரியுமா உனக்கு, என்ன உனக்கு இது கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த போய் இதை பைபிளை படிச்சுட்டு வானோ இல்லை எதுவுமே அவனுக்கு சொல்லலை. அவர் உடனே என்ன சொல்கிறாரு, இருபத்தி ஏழுல இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், உடனே அவன் எழுந்திருந்தான். வேற எந்த லட்சணமே கொடுக்கல. சரிப்பா அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலப்பா, எனக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ் இல்லை, இதெல்லாம் இப்படி தான் இருக்குப்பா, இப்படி இருந்தால் தான் பண்ணுவேன், இதை மாதிரி எதுவுமே அவர் சொல்லலை. உடனே அற்புதம், அதாவது அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யுங்கன்னா அவனோட அவிசுவாசம் நீக்கிறதுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவிசுவாசத்தை நீக்கின தெய்வம் அவர். எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்குல்ல. உடனே இயேசு கையை பிடித்து தூக்கினார், அவன் எழுந்திருந்தான். அவனோட எல்லா ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சார்ட் அவுட் ஆயிடுச்சு, சூப்பர் ஆயிட்டான் இப்போ அப்படின்றத அந்த தகப்பன் தெரிந்து கொண்டார். எப்படி தெரிந்து கொண்டார்னா, அற்புதத்தை செய்து விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினார். அவர் விசுவாசிக்கிறதுக்காக அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கல, மிராக்கிள் மூலமாக விசுவாசத்தை பண்ணினார்னு. எனக்கு இது படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். உங்களுக்கு ஒருவேளை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் அவிசுவாசம் இருந்தாலும் கூட ஆண்டவர் அதை ஒரு காரணமாக காட்டி என்னால் பண்ண முடியாதுப்பான்னு சொல்கிறதே இல்லை. அவரிடத்துல வருகிற எல்லாரையும் அவர் சுகமாக்கினார். அவரிடத்துல வருகிற யாராக இருந்தாலும் சரி அற்புதங்களை செய்கிறதுக்காக இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற ஒரு தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்றது எவ்வளோ நிதர்சனமான உண்மையாய் காமிச்சிருக்கிறார் பாருங்களேன். நாமும் கூட இந்த நாளில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை போராட்டங்கள் இருந்தாலும் சரி, என்னால் விசுவாசிக்க முடியல, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது, என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு பெலனை கொடுத்து உங்களை விசுவாசிக்கிறதுக்காகவே ஒரு அற்புதத்தை செய்து அவரோட யார் உண்மையானவர், அவர் அவரோட உண்மைத்தன்மை என்ன, அவரோட நம்பிக்கைக்குரியவர் என்பதை உங்களுக்கு உணர்த்தி உங்களுக்கு காண்பித்து அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நல்ல தெய்வத்தை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அவரை விசுவாசிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம எத்தனையோ உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கும்போது கர்த்தர் நம்மை அழைத்து ஆண்டவர் நம்மை அவரோட எல்லா நாமத்தை, அவரோட எப்படிப்பட்டவர் வல்லமை எல்லாவற்றையும் நம்மளுக்கு காண்பித்து நம்மளை அழைத்து நம்மளை விசுவாசிக்க வைத்திருக்கிறார்னா விசுவாசத்தை துவக்குகிறவங்க அவர் தான், முடிக்கிறவரும் அவர் தான். அதனால் இந்த நாளிலே தைரியமாக ஆண்டவர்கிட்ட வாங்க. என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஒருவேளை இருதயத்தில் கில்ட் இருக்கலாம், ஒருவேளை நாம் சரியா இல்லையேன்னு இருக்கலாம், இது எதையுமே அவர் பார்க்கிறது கிடையாது. கர்த்தர் உங்களை இருதயத்தை பார்க்கிறார். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களோட தேவைகள் என்னன்றதை அவர் அருமையாய் பார்த்து நமக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதனால் தைரியமாய் வாருங்கள், அற்புதங்களை பெற்று செல்லுங்கள்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.